2026-27 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் நிர்மலா சீதாராமன் அவர்களால் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, என்னென்ன பட்ஜெட் எது இதுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற விஷயத்தை நான் ஏன் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பட்ஜெட் தாக்கல் அப்படிங்கிற விஷயம் வந்து மேக்ஸிமம் நடந்ததே கிடையாது. இப்போ ஏன் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பல பேரால் வந்து இந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கா? அப்படி இந்த 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு என்னென்ன எதுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பட்ஜெட் தாக்கல் ஞாயிற்றுக்கிழமை முதல் முறை இப்போ மட்டும்தான் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி, அதாவது அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான், அப்பையும் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது இது முதல் முறை கிடையாது, ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே தெளிவுபடுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன்னாடி இந்த பட்ஜெட் தாக்கல் பற்றின ஒரு விரிவான தொகுப்பை கொடுத்துட்டோம்னா இதை வந்து எப்படி அமல்படுத்தணும், ஏப்ரல் 1க்குள்ளே அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா புதிய நிதியாண்டு வந்து ஏப்ரல் 1க்கு அப்புறம் உருவாகிறதுக்கு முன்னாடி பட்ஜெட் தாக்கலை அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அப்படி அந்த பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னா, உயிரியல் மருத்துவத்துறையை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் அதன் நிலையை உயர்த்துவதற்காகவும் பயோஃபார்மா சக்தி திட்டத்தை வந்து 10,000 கோடி செலவில் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு வந்து ஒரு நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இரண்டாவதாக முக்கியமாக இந்தியாவினுடைய மருந்துகளை ஏற்றுமதி செய்வதற்காக 5 ஆயுர்வேத மருத்துவ மையங்களை உருவாக்குவதற்காகவும் நிதி ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 7 வழித்தடங்கள்லேருந்து புதிய ரயில்வே பாலங்களை அமைக்கிறதுக்கான பணிகள், அதற்கான என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிற விஷயத்தையுமே வந்து பட்ஜெட் தாக்கலில் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த பட்ஜெட் தாக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகள்லேருந்து 25 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் மல்டி டைமென்ஷனல் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருக்காங்க, மீண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த பட்ஜெட் தாக்கலில் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறைக்கும் பல கோடிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அது என்ன விவரங்கிறத வந்து இமேஜில் தெரியும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம், அதாவது பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில பொருட்களின் விலை வந்து குறையும், ஒரு சில பொருட்களின் விலை வந்து அதிகரிக்கும். அது என்னென்ன அப்படின்னா, இப்போ விலை குறைகின்ற பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவி பேட்ரிஸு, காலணிகள், தோள்கள், அது மட்டும் இல்லாமல் சோலார் பேனல்ஸு, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ஸ்லாம் எது எது இருக்கோ எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட்ஸ்க்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களுக்கான விலைகள் எல்லாமே வந்து குறையும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. லைக் ஸ்மார்ட் ஃபோன்ஸு, லேப்டாப்ஸு, இந்த இதுக்கான அமௌண்ட்டும், அதாவது டேக்ஸ் அப்படிங்கிற விஷயம் குறையலாம், அதற்கான அமௌண்ட்டும் குறையும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முக்கியமாக நீரிழிவு மற்றும் புற்றுநோய்க்கான மருந்துகள், மருத்துவம், அதற்கான ரேட்டுமே வந்து குறையும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. வெளிநாட்டு சுற்றுலா தொகுப்புகள் அதற்கான விலையுமே வந்து குறையும். அதெல்லாம் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து குறையக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக வந்து இருக்கக்கூடிய பல விஷயங்கள். அடுத்ததாக விலை உயரக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா ஆடம்பர கடிகாரங்கள், உரங்கள், பின்னப்பட்ட உடைகள், முக்கியமாக புகையிலை, சிகரெட், இந்த மாதிரியான விஷயங்களுக்கான ரேட் வந்து கூடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
இது போக இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானங்கள், ஏடிஎம்கள், இயந்திரங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ரேட் உயரும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன முதலீடுகள் இருக்குது, என்னென்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட 85 நிமிடங்கள் வரைக்கும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிய வருது. அஃபீஷியலாக வந்து எவ்வளோ மணி நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து 2026-27க்கான பட்ஜெட் தாக்கல் பண்ணது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கேட்குறப்ப ஒரு சில கட்சி தலைவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய எம்பி ரவிக்குமார் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு எந்த விதமான பயனுமே இல்லை அப்படிங்கிறத வந்து இந்த மத்திய பட்ஜெட் தாக்கலில் வந்து சொல்கிறாங்க. அதாவது 7 வழித்தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, இது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எந்த விதமான வழித்தடமுமே வந்து அமைக்கப்படலை, அதற்கான திட்டங்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே பெங்களூர், பூனே, ஹைதராபாத் அந்த மாதிரி இருக்கே தவிர தமிழ்நாட்டுக்குன்னு எந்த விதமான பட்ஜெட் தாக்கலில் எதுவுமே வந்து குறிப்பிடப்படலையே அப்படிங்கிறத வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப நயினார் நாகேந்திரன் வந்து இந்திய விவசாயிகளினுடைய நிலையை வந்து உயர போகிறதுக்கு வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் உருவாகக்கூடிய அந்த முந்திரியை வந்து உலகளாவிய ஒரு பிராண்டாக மாற்றலாம், ஒரு பிராண்டாக வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உற்பத்தி திறனை வந்து ஒரு திட்டமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து பட்ஜெட் தாக்கலில் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகையினால வந்து இந்திய விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, ஒரு பெரிய ஒரு பயன் இருக்குது அப்படிங்கிறத வந்து இவர் சொல்கிறாரு. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப நம்ம நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 2047ஆம் ஆண்டில் இந்தியா வளர்ந்த நாடாக இருப்பதற்கு இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப அடிப்படையாக இருக்குது, ரொம்ப தேவையான ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நான் சொல்லலை, மோடி சொல்லியிருக்காப்புல. இப்படி வந்து பல தலைவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சென்செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் வந்து சென்செக்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒர்க் ஆகியிருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பேசப்பட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அன்னைக்கு வந்து சென்செக்ஸ் வந்து பெரியதளவில் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து வரி பற்றிய ஒரு மாற்றங்கள், வரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அது போக வந்து பல விஷயங்கள் வந்து பட்ஜெட் தாக்கலில் சொல்லனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே அதிர்ச்சி உள்ளாயிருக்காங்க. இதனாலேயே பல வீழ்ச்சிகள் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய மாதங்களில் தான் இது எப்படி எப்டைன் ஆகி போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் எப்படி இருக்குது, மக்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா இல்லையா, உங்களுடைய கருத்து என்ன, கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.